Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் கடன் தீர வன்னி விநாயகர் பரிகாரம் எப்படி செய்யணுங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன நாளுங்கிறத பார்த்துடலாம் வாங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பருடைய 8ஆம் நாள். அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐப்பசியுடைய 22ஆம் நாள். கிழமை நாளை நாள் சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை ரொம்ப ஸ்பெஷல் சனிக்கிழமை. நாளை நாள் ஐப்பசி மாதத்தில் தேய்பிரையில் சங்கடகர சதுர்த்தியானது வருது. அதனால் நாளைய சனிக்கிழமை ரொம்ப ஸ்பெஷல் நாள் என்று சொல்லலாம். இந்த ஸ்பெஷல் நாளில் விநாயகர் பரிகாரம் செய்யணும். கடன் தீர வன்னி விநாயகர் பரிகாரம் இதை எப்படி செய்யணும், இதை செய்யறதுனால கடன் எப்படி உங்களுக்கு தீரும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடன் இருக்கிறவங்க மெயினாக வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு கடன் தீர என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயனடைய முடியும். ஆக்சுவலி இன்று நம்மள பெரும்பாலானோருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா அது நிச்சயம் கடனாக தான் இருக்கும். இதற்கு இன்றைய காலகட்டம் ஒரு முக்கியமான காரணம் என்று சொல்லலாம். எவ்வளவுதான் இரவு பகலும் பாடுபட்டு உழைத்தாலும் கூட குறிப்பிட்ட அளவிற்கு மேல் நம்மளுடைய பொருளாதாரத்தை நம்மளால் பெருக்கி கொள்ள முடியவில்லை. ஆகையால் ஏதோ ஒரு வகையில் கடன் வாங்கி சமாளிக்க வேண்டிய நிலைக்கு நம்ம எல்லாருமே ஆளாகிறோம். அப்படி வாங்கி கடனை சமாளிக்க முடியாமல் தினம் தினம் அதற்காக ஓடக்கூடிய அவல நிலையில் இருக்கிறோம். இப்பேற்பட்ட கடன் பிரச்சனையிலிருந்து தீர ஒரு எளிமையான பரிகார முறையை தான் இந்த ஆன்மீக வீடியோவில் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை இந்த வீடியோவில் தெரிந்து கொண்டு நாளைய சனிக்கிழமை விநாயகருக்கு உகந்த இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்திடுங்க. நிச்சயம் இந்த எளிமையான பரிகாரம் உங்கள் வாழ்க்கையை வேற லெவலில் வந்து மாற்றும். சரி, கடன் தீர என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத பார்க்கலாமா? வாங்க. கடன் தீர செய்ய வேண்டிய இந்த பரிகாரத்திற்கு நம்ம வணங்க வேண்டிய கடவுள் முழு முதல் கடவுளான விநாயகர் தான். திரும்பக்கூடிய திசையெல்லாம் வீதிக்கு வீதி விநாயகர் வீற்றிருந்தாலும் இந்த விநாயகரை பர்டிகுலராக நாளை நாள் வழிபட்டால் நிச்சயம் கைமேல் பலன் கிடைக்கும் என்று சொல்லப்படுது. அது எந்த விநாயகர், அது எப்படியான பரிகாரம் என்பதை இப்போ நான் உங்களுக்கு சொல்வதை தெளிவாக தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து வழிபாடு செய்திடுங்க. இந்த பரிகாரத்திற்கு நமக்கு வன்னிமர விநாயகரை தான் வழிபாடு செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு தெய்வத்திற்கு உகந்ததாக இருந்தாலும் விநாயகரை வணங்க அனைத்து நாளுமே உகந்ததாக சொல்லப்படுது. இருப்பினும் விநாயகரை வழிபாடு செய்வதற்குரிய சனிக்கிழமை மிகவும் உகந்த நாள் என கருதப்படுது. ஆகையால் நாளைய சதுர்த்தியில இந்த பரிகாரத்தை சனிக்கிழமை செய்வது மிகவும் சிறந்ததாக இருக்கும் என்பது கருதப்படுது. நாளைய சனிக்கிழமை காலையில் எழுந்து குளித்து முடித்த பிறகு வன்னிமர விநாயகர் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். விநாயகர் பல இடங்கள்ல இருந்தாலும் வன்னி மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய விநாயகருக்கு தான் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். வேறு எந்த விநாயகருக்கும் இந்த பரிகாரத்தை செய்தாலும் அத்தனை உரிய பலனை பெறுவது சிரமம். ஆகையால் சிரமம் பார்க்காம வன்னிமர விநாயகர் எங்கிருக்கிறாரோ அதை முதல்ல தெரிந்து கொண்டு இந்த பரிகாரத்தை அங்கு நாளை நாள் செய்யுங்க. அப்படி வன்னிமர விநாயகர் ஆலயத்திற்கு செல்லும் போது நீங்கள் நாளை நாள் கடையில் மஞ்சளை வாங்கிட்டு போங்க. மஞ்சளை நீங்கள் வீட்டிலேருந்து கொண்டு செல்லக்கூடாது. கடைக்கு போய் கடையிலேருந்து தான் வாங்கிட்டு போகணும். விநாயகர் ஆலயத்திற்கு சென்று முதல்ல நீங்கள் வாங்கி கொண்டு சென்றிருந்த மஞ்சளை விநாயகர் மீது தூவுங்க. அதன் பிறகு விநாயகருக்கு முன் ஒரு தீபமோ அல்லது கற்பூரமே ஏற்றி உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் தீர வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. சிறிது நேரம் அந்த விநாயகருக்கு முன் அமர்ந்து ஓ விக்னேசாய நமக என்ற இந்த மந்திரத்தை மனதார பாராயணம் செய்யுங்க. அந்த நேரத்தில் உங்களுடைய கடனை முழுவதுமாக நீங்கள் அடைத்து விடுவது போல கற்பனை செய்து கொள்ளுங்க. அதன் பிறகு வன்னி மரத்தோடு சேர்ந்து விநாயகரை சுற்றி வந்து வணங்கிவிட்டு வீட்டுக்கு வந்து விடுங்க. இது மாதிரி நாளை நாள் பரிகாரம் செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கடன் பிரச்சனை கூடிய விரைவில் அடைவதற்கான வழி பிறக்கும் என்று சொல்லப்படுது. இது நீங்கள் கண்டிப்பாக நம்பிக்கையோடு செய்யணும். அப்படி நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இப்போ உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும், அதுக்கு நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியாக நாளை நாள் இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி உங்கள் ராசிக்கு நாளைய சனிக்கிழமை இந்த மாதிரி தான் இருக்கணும் என்பது கிரகங்கள் மூலியமாக சொல்லப்பட்டிருக்கு. கிரகங்கள் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. அதனோட அடிப்படையில் உங்கள் ராசிக்கு நாளை நாள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. 12 ராசிக்காரங்களுமே தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் மேஷராசி. மேஷராசிக்கு நாளை நாள் கேட்காமலேயே பாராட்டு கிடைக்கும். மனது சந்தோஷமாக இருக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட தூர பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். சுப செலவு ஏற்படும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனை நீங்கும். இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைக்குங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. ரிஷபராசிக்கு நாளை நாள் அன்றாட வேலையில் கவனமாக இருக்க வேண்டும். அவசரம் இருக்கக்கூடாது. பொறுமை தேவை. அடுத்தவர்களோடு வாக்குவாதம் செய்யக்கூடாது. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கணும். சிவசிவ நாமத்தை மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இருங்க, நல்லது நடக்கும். அப்புறம் மிதுன ராசி. உங்களை பொறுத்த வரைக்கும் போட்டி பொறாமை சண்டை சச்சரவு சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பொறுமைகளை முன்னேற்றத்தை வெளியில் சொல்லாதீங்க.
அதாவது உங்களுடைய பெருமைகளை முன்னேற்றத்தை வெளியில் சொல்லாதீங்க. எல்லா விஷயத்திலையும் அடக்கத்தோடு நடந்து கொண்டால் நாளை நாள் இனி நாளாக அமையும். அப்புறம் கடகராசி, உங்களை பொறுத்தவரை வெற்றி வாகை சூடுவீங்க. வேலையிலும் வியாபாரத்திலையும் சுறுசுறுப்பு இருக்கும். தேவையற்ற பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும். மனநிறைவான நாள். நிதிநிலை சீராகும். அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவம் இருக்கும். அப்புறம் சிம்மராசி, உங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல செய்தி வந்து சேரக்கூடிய நாள். வேலையிலையும் வியாபாரத்திலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். கோர்ட் கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். பொன்பொருள் சேர்க்கை இருக்கு. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இருக்கு. நீண்ட நாள் ஆசை கூட நிறைவேறும். நெக்ஸ்ட் கன்னிராசி, உங்களுக்கு அதிர்ஷ்டசாலிகளாக வலம் வர போறீங்க. நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், வேலையில் முன்னேற்றம், வியாபாரத்தில் கை நிறைய லாபம் என்று சந்தோஷத்திற்கு அளவே இருக்காது. இறை வழிபாடு மனதிற்கு அமைதியை தரும். முடிந்தால் 2 பேருக்கு அன்னதானம் செய்யுங்க. நெக்ஸ்ட் துலாம் ராசி, உங்களை பொறுத்தவரை நாளை நாள் உற்சாகமாக செயல்படுவீங்க. எல்லா விஷயத்திலும் உங்கள் கை ஓங்கி இருக்கணும். நாளை நாள் அயராது உழைக்கணும். நல்ல பெயர் கிடைக்கும். சோம்பேறித்தனம் விலகும். இழந்த பொருட்களை, இழந்த மரியாதையை மீட்டெடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. விருச்சக ராசி நெக்ஸ்ட்டு, உங்களுக்கு புதிய முயற்சிகள் மேற்கொள்ளலாம். புதிய முதலீடுகள் செய்யலாம். நல்ல நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. உறவுகள் புதுசாக கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. காதல் கைகூடும். திருமண வரை செல்லும். சுப செலவு ஏற்படும். நீண்ட தூர பயணம் நல்லபடியாக அமையும். நெக்ஸ்ட் தனுசு ராசி, உங்களை பொறுத்த வரைக்கும் நாளை நாள் அதிகமாக ஆசைப்படக்கூடாது. பேராசை பெருநஷ்டம் ஆவதற்கு வாய்ப்பு இருக்கு. வேலையிலும் வியாபாரத்திலும் நிதானத்தோடு செயல்படுங்க. குடுக்கல் வாங்கல் பரிவர்த்தனையில் ஈடுபடும் போது கவனம் தேவை. யாரிடமாவது ஏமாற வாய்ப்பு இருக்கு, ஜாக்கிரதை. நெக்ஸ்ட் மகரம், உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல பெயர் வாங்கக்கூடிய நாளாக இருக்கும். மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். ஏற்கனவே இருந்த கெட்ட பெயர் நீங்கும். மன உளைச்சல்ல இருந்து விடுபடுவீங்க. உற்சாகமாக செயல்படுவீங்க. இறைவனுடைய அருளால் நல்லதே நடக்கும். அதுதான் உங்களுக்கு நாளை நாள். நெக்ஸ்ட் கும்பராசி, உங்களுக்கு வாழ்க்கையில் உயர்ந்த இடத்திற்கு செல்ல நிறைய வாய்ப்பு இருக்கு. புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்பு காத்து கொண்டிருக்கு. வரக்கூடிய வாய்ப்பை எக்காரணத்து கொண்டு தட்டி கழிக்காதீங்க. என்னால் முடியாது, இது நடக்காது என்ற வார்த்தையை நாளை நாள் பயன்படுத்தாதீங்க. பாசிட்டிவாக பேசுங்க, பாசிட்டிவாக இருக்கும். நெக்ஸ்ட் மீனம் ராசி, உங்களுக்கு ஆதரவாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். மனதிற்கு திருப்தி தரக்கூடிய விஷயங்கள் நீங்களே தானாக தேடி தேடி செய்வீங்க. வேலையிலும் வியாபாரத்திலும் சின்ன சின்ன தடகல்கள் வந்தாலும் பெருசாக பிரச்சனைகள் இருக்காது. சோம்பேறித்தனத்தை ஒதுக்கி வைத்தால் மேலும் வாழ்வில் முன்னேற்றம். ஸோ உங்களோட ராசிக்கு நாளை நாள் கிரகங்களால் இப்படி தான் பலன் இருக்குங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதை சொன்னால் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால தான் ஆன்மீக தாள்களோடு இதையும் ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.